எதிர்நீச்சல், காக்கி சட்டை, கொடி, பட்டாசு படங்களை இயக்கி பிரபலமான துரை செந்தில்குமார் இயக்கத்துல சூரிய நடிப்புல தயாரான படம் தான் கருடன் திரைப்படம். இந்த படத்துல சசிகுமார், உன்னி முகுந்தன், சிவாதா, ரோஷினி ஹரிப்பிரியன், சமுத்திரகனி, mime Gopi, R we Udhayakumar, Vadivukkarasi உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தனர். யுவன் சங்கர் ராஜா இசையமைக்க கடந்த மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி திரையரங்குகளில் இந்த படம் ரிலீஸ் ஆனது. கதைக்களம் மாசாக அமைய படம் ரூபாய் ஐம்பது கோடி வசூலை நெருங்கியுள்ளது. விரைவில் ஓடிடியில அமேசான் பிரைம் பெற்றுள்ளதாகவும் ஒரு தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. மக்கள் மத்தியில ஒரு நல்ல ஃபேவரட் படமா இது இடம் பெற்றுள்ளது. அது மட்டும் இல்லாமல் சூரிய நடிப்பு இந்த படத்துல ரொம்பவே மாசா இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். கருடன் படம் மாபெரும் வெற்றியடைய தற்போது இந்த பட தயாரிப்பு குழு லாக் ஸ்டுடியோ சூரிக்கு B M W seven series சொகுசு காரை பரிசாக கொடுத்துள்ளதாம். இதன் விலை கிட்டத்தட்ட ஒன்றரை கோடியில் ஆரம்பித்து நான்கு கோடி வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.